நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Gpay பயன்படுத்துபவர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றத பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம். UPI பண பரிவர்த்தனைகளுக்கான புதிய விதிமுறைகள் நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது. சிறிய பெட்டிக்கடை முதல் வணிக வளாகங்கள் வரை UPI மூலமே பண பரிவர்த்தனைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் NPCI நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையின்படி பொதுவாக பயன்படுத்தப்படும் UPI பரிவர்த்தனை நிலையை சரிபார்த்தல் மற்றும் பரிவர்த்தனை ரத்து போன்றவைகளுக்கான ரெஸ்பான்ஸ் டைம் எனப்படும் பதிலளிப்பு நேரம் 30 வினாடிகளிலிருந்து 10 வினாடிகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அக்கவுண்ட் ஐடிகளை சரிபார்க்கும் பதிலளிப்பு நேரம் 15 வினாடிகளிலிருந்து 10 வினாடிகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. வாடிக்கையாளர்கள் தங்களுடைய UPI ஐடியிலிருந்து வங்கி கணக்கில் உள்ள இருப்பை ஒரு நாளைக்கு 50 முறை சரிபார்க்க முடியும் என்ற கட்டுப்பாடு அமல்படுத்தப்பட்டுள்ளது. நெட்வொர்க்கில் தேவையற்ற சுமையை தவிர்க்கவே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள பலர் தற்பொழுது UPI மூலமாக தான் எல்லா விதமான டிரான்சாக்ஷன்ஸுமே பண்ணிட்டு இருக்கோம். இந்நிலையில் ரெஸ்பான்ஸ் டைம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பதிலளிப்பு நேரம் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் 30 வினாடிகளாக இருந்துச்சு. தற்பொழுது 10 வினாடிகளாக குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது நம்ம அக்கவுண்ட் ஐடிகளை சரிபார்க்கிறப்போ பதிலளிப்பு நேரம், அதாவது ரெஸ்பான்ஸ் டைம்னு சொல்லுவாங்க, அது இதுக்கு முன்னாடி வரைக்கும் 15 செகண்ட்ஸா இருந்துச்சு. இப்ப 10 செகண்ட்ஸா அதை வந்து குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய அக்கவுண்ட் பேலன்ஸை ஒரு நாளைக்கு 50 முறை மட்டுமே இனி பார்க்க முடியும் அப்படிங்கிற கட்டுப்பாட்டையும் அமல்படுத்தியிருக்காங்க.